வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வெள்ளியோட விலை இருபத்தி ஒன்பதாயிரம், தங்கத்தோட விலையானது ஐயாயிரத்தி அறுநூத்தி எண்பது அப்படிங்கிற கடுமையான வீழ்ச்சியில காணப்படுது. இந்த கடுமையான மிக கடுமையான வீழ்ச்சியானது மேலும் தொடர வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தி ஏழாக காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் இதுவரை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒரு கிராம் இரநூத்தி ஐம்பத்தாறாம், பத்து கிராம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபதாம், ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாயாக காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், சவரனுக்கு எட்டு ரூபாய். இந்த இருபத்தி நான்கு கே தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் ஐயாயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுது. இன்று இதற்கு மாறா இருபத்தி நாலு கே தங்கத்தோட விலைக்கு மாறா இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலை ஒரு கடுமையான சரிவில் தான் காணப்படுது. இருபத்தி நான்கு கே தங்கம் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி அறுநூத்தி பதினாலாம், சவரன் ஒரு லட்சத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம், பத்து கிராம் ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் சரிவில் காணப்படுது, தொடர் சரிவில். இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டு கே தங்கத்தோட விலையானது கிராமுக்கு நாற்பது ரூபாய், சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் சரிஞ்சதோட இந்த வாரத்தில் இதுவரை ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு. கடைசியாக இப்படி சரிஞ்சு காணப்படுறதில்லை. இதன் காரணமாக ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பதாம், சவரன் விலை தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபதாக காணப்படுறதில்ல. பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி நான்காயிரத்தி நானூறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட கடைசியாக நிலவுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சவரன் விலையானது தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தில் காணப்படுறது. நம்மளுக்கு மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு அறுநூறாம் சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து மூன்றாயிரம் நான்காயிரம் வரை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது.